முப்பது வருஷமா இந்த கோயிலுக்கு வரணும்.
ஆ
முப்பது வருஷமா இந்த கோயிலுக்கு வரணும்.
ம்
பாருங்க, சூப்பராக இருக்குது. பார்த்தா மூணு ஹவராடா?
மூணு ஹவர், மூணு மணி நேரமா.
எவ்வளோ சூப்பராக இருக்குது. இவருடைய திறமைக்கு ஒரு லைக் கொடுங்க.
போன் வந்து குறைங்கிற பிடிக்க முடியாது.
ஆடும்போது தான் இதுவா
இவன் வேற சும்மா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னன்னு தெரியல, இன்றைக்கி வந்து கூட்டம் அதிகமாக போயிட்டுருக்குது. இந்த கூட்டம் எங்கே போகுதுன்னு நம்ம இப்போ கேட்கலாம். பக்கத்தில் ஒரு சார் ஒருத்தர் போகிறார், அவர் கேட்கலாம். ஆ சார் வணக்கம் சார். ஆ எங்கே போயிட்டுருக்கீங்க இப்போ நீங்கள்?
இப்போ வந்து திருவண்ணாமலையில் இருக்கோம், கிரிவலம் சுத்த வந்திருக்கோம்.
ஆ ம்
இனி வந்து நிறைஞ்ச பௌர்ணமி.
ஓகே.
நீங்கள் இந்த மாதிரி மாதம் மாதம் பௌர்ணமிக்கு வந்துருங்க, கிரிவலம் சுற்றலாம்.
ஆ
கிரிவலம் சுற்றுறதுனால நல்ல நல்ல
நல்ல
நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். நீங்கள் கிளம்பி கிரிவலம் வந்துருங்க.
ஆ
மாதம் இப்போ அமாவாசை முடிஞ்சோடனே வந்துருங்க. நீங்கள் கிளம்பி கிரிவலம் தான் ரொம்ப நல்லது.
ம் இருக்கீங்க.
நாங்கள் கிரிவலம் சுற்றின்னு இருக்கோம்.
சரி சரி, நான் அதோ தான் இப்போ பார்க்குறேன்.
நீங்கள் எத்தனை வருஷமாக வந்துட்டு இருக்கிறீங்க?
இதோ தான் சொல்லிட்டாங்க சொல்லிட்டியா?
நான் வந்து ஒரு மூன்றரை வருஷமாக வந்துன்னு இருக்கிறேன்.
இதோ இப்போ செக் பண்ணி பார்க்குறேன். நானும் இன்னும் ஃபோன் எடுக்கல, இப்போ தான் எடுத்தேன்.
நீங்கள் என்ன ஊர்?
நான் வந்து அனுமந்தண்டலம்.
சரி, நான் பார்த்துட்டு கூப்பிட்றேன்.
ம் அது எங்கே இருக்குது?
அது வந்து காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர் உள்ள இருக்குது.
ஓகேண்ணா, பாய்ண்ணா. ஆ
ஆ ஆ
நீங்களும் இந்த மாதிரி கிரிவலம் சுற்றுறதுக்கு வரதாங்கன்னா கிளம்பி கரெக்டாக காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டில் வந்து திருவண்ணாமலை பஸ் ஏறுங்க.
ஆ
ஒரே பஸ்ஸு ஸ்ட்ரைட்டாக எடுத்துன்னு வந்து இங்கே விட்டுரு கோயிலுக்கு வெளியவே.
ஆ
நீங்கள் டெய்லியும் வந்து சுற்றலாம்.
திருவண்ணாமலை போட்டாலே பயங்கரம் ஓடும்.
அப்புறம் இந்த இந்த கோயிலோட என்ன அம்சங்கள் நான் சொல்லுங்கள்.
Thank you friend. அம்சங்கள் வந்து இந்த மலைச்சரிவு ஒன்று, மழை பெஞ்சு.
ஏய் குட்ரா, ஏய் ட்ரை பண்ணி தான் வரேன். ஏய் குட்ரா.
எத்தனைண்ணா?
எப்படி இடிச்சு போட்டுருவீங்களா இல்லை அப்படியே?
தலா பெப்பரு.
அந்த இதெல்லாம் புடிச்சு ஆட்டி சாச்சிட போறோமா.
அண்ணா என்னண்ணா சாப்பிடுங்கிறீங்க?
இது வந்து மொடவாட்டுக்கால் சூப்பு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆ
இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த பிபி சுகர்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது இதை சாப்பிட்டீங்கன்னா சீக்கிரம் எல்லாமே குணமாயிடும். இது வந்து ரொம்ப நல்ல சூப்பு. இந்த மாதிரி எல்லா நோய்களுக்கும் இது தீர்வு. இங்கே பாருங்கள், இந்த சூப்பு கலரை பாருங்கள். எல்லாம் அங்கே ஆட்டுக்கால் சூப்பு மாதிரியே தான் இருக்கும்.
அண்ணா இது ஆட்டுக்கால் சூப் மாதிரி இருக்காண்ணா?
ஆனால் இது முடவாட்டுக்கால் நான்வெஜ் சூப்பு. யாராச்சும் வெஜ் நான்வெஜ் சாப்பிட்றீங்களா, அதனால் வெஜ்ஜு சூப்பு இது மாதிரி இதை சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது உயிருக்கு. Thank you, bye bye.
Okay. ம்
எனக்கு உண்மையிலேயே முடியலடா அந்த சாய் மட்டும்.
இதோ இரு, ஒரே நிமிஷம் வாங்கிக்கிறேன்.
ஏற்கனவே முதுகு வலிக்குது.
ஆ
இதெல்லாம் டெய்லி தேவை வேலை.
இதுக்கப்புறம் யாராவது வாங்கணும்னா.
ஏய் சாப்பிட ஒன்றா வாங்கி சாப்பிடுங்கடா.
எல்லாம் இதெல்லாம்
சொல். ஓ, ஒரே நாள்ல ரெண்டு ஷிஃப்ட்டா? ஐயோ.
ஃபோன் எடுத்து
போன இடத்துலாம்.
அது எத்தனை நாங்கள் ஐஃபோன் அது மாதிரி இருக்கும். வீடியோ எடுக்கு பக்காவாக இருக்கும். என்ன ஓப்பன் என்ன போட்டீங்க அந்த மாதிரி.